காகத்வஜாக வித்மகே கட்கஹஸ்தாகதிமே தன்னோ மந்த பிரஜோதயாத். சனி பகவானுடைய அனுகிரகம் பெற்ற மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசிக்காரங்க எப்போதுமே பாருங்க, சனி பகவானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஐயப்பனுடைய அனுகிரகமும் இந்த மகர ராசி தான் இருக்கும். சாமியே சரணம் ஐயப்பா. நிறைய பேர் பாருங்க, மகர ராசிக்கு எப்போதுமே ஐயப்பனுடைய திருஅருள் எப்போதுமே இருக்கும். ஏன்னா அந்த ராசியுடைய நிறம் பாருங்க, சனி பகவானுக்கு பொதுவாக கருப்பு நிறம் பிடித்தமான நிறங்கிறாங்க. கருப்பு உடை போட்டு அணிந்த ஒரே தெய்வம் பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாரும் மாலை போட பாருங்க, கருப்பு நிலை விடுவாங்க. அப்ப ஐயப்பனுக்கு உகந்த ராசி எதுனா மகர ராசி தான். இப்ப ஐயப்பனுடைய அருள் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் ஃபுல்லாவே இருக்கும்.
உங்களுடைய 12ஆம் இடமான தனுசு ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானமான கும்பராசியை 9ஆம் பார்வையா பார்ப்பார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா இருந்தாலும் குரு என்றாலே கோடி நன்மை, இதை செஞ்சே தீருவார். அவர் இருக்கக்கூடிய நிலை வளர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2025ல குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சியாகி உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை முதல்ல பார்க்கிறாரு. 5ஆம் பார்வை. தொழில் சம்பந்தமான விஷயங்கள், முன்னேற்றங்கள். இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில்ல பணம் வந்து தொழில் நல்லா நடந்திருக்கும். அதுல முதலீடு போடுறதுக்கு முதலீடு பத்தா கையாவே போயிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை வரையில பேங்க்ல லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, 10ஆம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா 2, 6, 10 வேலை செய்யும்.
உங்களுடைய துன்பங்கள் விலகப் போகுதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ஆகுது? இவங்களுடைய துன்பங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, எவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க, இந்த தடைகள்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க மகர ராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு கஷ்டங்கள், வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான். சில பேருக்கு மகர ராசிக்கு யோகமும் நடந்திருக்கு. நான் கெட்டதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நல்ல விஷயங்கள் மகர ராசிக்கு நிறைய நடந்திருக்குங்க. இடம் வாங்கியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, பூமி வாங்கியிருக்காங்க, வெளிநாடு போயிருக்காங்க, வெளியூர் போயிருக்காங்க, பண சேமிப்பு நல்லா இருந்திருக்குது, குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது. இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்து யோகத்தை அள்ளி கொடுத்துப்பாரு. சனி பகவான் கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஏழரை சனி தான் சனி பகவான் அள்ளி கொடுப்பாரு. ஒரு சில பேருக்குன்னா பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாங்க எனக்கு நான் 7.5 வருஷம் நல்லா ராஜ வாழ்க்கை வாழ்றேன்பாங்க நிறைய பேர். ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதி இல்லைன்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா நடந்திருக்கும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி தான். அதனால
எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதுதான். கணவன் மனைவி பிரிவினையில இருந்தவங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு 12ஆம் இடத்துக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உங்களுடைய 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பாக்குறீங்க. தனஸ்தானம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும், நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய 2ஆம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2024ல உங்களுடைய ராசியில வந்து பாத சனி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சனியினுடைய தாக்கம் 2024ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனி 2.5 வருஷம் நடந்தாலும் 25% தாக்கத்துலதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதை குரு பகவானும் பார்த்துட்டார் 24ல. அதுவே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தான்.
அப்ப இது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். மகரத்துக்கு நான் கெட்ட பலன் நான் சொல்லவே மாட்டேங்க. நல்ல டைம், கண்டிப்பா நல்ல யோகம். இந்த காலகட்டத்துக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ரொம்ப நல்ல பலன் பார்க்க. நிறைய பேருக்கு வேலையே கிடைக்கல மகர ராசியை பொறுத்தவரை. கடன் அதிகமா வந்துருச்சு, படிப்பு கல்வி சரியா இல்லை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப மாட்டிக்கிட்டாங்க, ரொம்ப கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க தெரியுங்களா. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, நிறைய ஒரு சமாளிக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த 3 மாசம் பாருங்க, இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, அதாவது அக்டோபர் நவம்பர், அதாவது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தை எடுத்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா மகர ராசியா இருப்பாங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, கணவன் மனைவி ரீதியாக எல்லாமே நிறைய ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. இந்த 2025 பிறக்குது, உங்க வாழ்க்கையில வசந்தம் பிறக்குது. ஏன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி ஆல்ரெடி நம்ம போட்டோம், சூப்பரா நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க அம்மன் அருள்ல. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இனிமே நல்ல டைமிங் ஆரம்பிக்க போகுது.
கிரகங்களும் பார்க்கல, எந்த கிரகங்களுடைய செயற்கையும் இல்லை. வாழ்க்கையில படாத துன்பங்கள் பட்டுத்தான் தீரணுங்கிறது உங்களுடைய விதியா இருக்கும். 100க்கு 80% உங்களுடைய கர்ம வினையை தொட்டுத்தான் உங்க விதி ஜாதகமே அமையுது. அதுல 20% நீங்க என்ன பண்றீங்க, நல்லது கெட்டது, இதை தொட்டுத்தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கிறதோ பிரகாசம் இல்லாம இருக்கிறதோ. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்கு இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பா கிடைக்க போகுது. பயப்படவே வேண்டியதில்லை.
சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி உங்களுக்கு அவரை பார்க்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது விரயச்சனி, உங்களுடைய ராசியிலேயே பயணம் செய்யறது ஜென்மச்சனி. எந்த ராசியில எந்த பார்வையே இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 2.5 வருஷம்தான் அவருடைய பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 3, 7, 10.
நோய் பிரச்சனை தீரும், உடம்பு பிரச்சனை தீரும். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி உங்களை விட்டு விலகி மூணாம் இடத்துக்கு போறதுனால உடம்பு தாக்கம், நோய் பிரச்சனை இது எல்லாமே தீரப்போகுது. கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க, கடன் பகை இருக்காது, எதிரி தொந்தரவு இருக்காது. இது எல்லாமே சமாளிக்கக்கூடிய நேரம் இந்த 2025. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. உங்க பேச்சு தன்மை பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் அரசியல்வாதினா போகக்கூடிய நபர்லாம் போங்க கண்டிப்பா. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா தான் அரசியலுக்குள்ளே போகணும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட்டுங்க. ஏன்னா ராகு கூடிய நட்சத்திரம், ராகு கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தேன், புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு, குருவோட சாரத்துக்கு தான் இறங்குறாரு அவரு. ஏன்னா ரிவர்ஸ்ல தான் பயிற்சி ஆவாரு. ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்காரா. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு பேச்சு திறமை, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலம், வருமானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எங்க போய் கடை கடாலும் உடனே கடன் கிடைக்கும் தெரியுங்களா? இப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தோம்னா பொதுவா ஒரு சனி ஃபர்ஸ்ட் இறங்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அடுத்து பார்த்தா உத்திரட்டாதி நட்சத்திரம். சுயசாரத்தை தான் அவர் போவார். எப்படி பார்த்தாலும் நல்ல விஷயம் மட்டும் தான் இங்க நடக்கும். எல்லாமே நீங்க பேஸ் பண்ணக்கூடிய நேரம் வருது. எட்டாம் இடத்துல கேது இருக்கான்னு பயப்படாதீங்க. எட்டாம் இடத்துல கேது இருந்தா விபரீத ராஜயோகம் நிறைய பேர் கிடைக்கும்.
அவரவருக்கு கிடைக்கக்கூடிய பலாபலனை அந்தந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிரகங்களுடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் இயங்குது. ஆனா ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதன் யாரு இருக்கானோ அவனுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும். அப்ப இந்த ராகு கேதுனுடைய தன்மையும் இந்த வருடம் 2024 விட 2025 நல்ல அமைப்புக்குள்ள வரணும். இதுல வந்து முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக 8ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீடான சிம்ம வீட்டுடைய அதிபதி. அவர் வந்து ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள். சித்திரை மாதம் தொடங்கி மேச ராசியில பங்குனி மாசம் மீன ராசிக்கு ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு ராசியை கடந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்ப இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்ன பலனை கொடுக்குதோ மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களும் நன்மை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு.
பயங்கரமான ஒரு தைரிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே தைரியத்தை விடாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பா தைரிய குணம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்குது.
அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலம் கிடைக்குது. காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். லாபம், வருமானம், இன்கம், பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை 2025 இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு மகரத்துக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. வரக்கூடிய 2025 மகர ராசி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ராசியாக மாறுகிறது.